வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க ஜெர்மனி விமான நிலையத்தில் கிலோமீட்டர் கணக்கில் நின்ற தமிழர்கள், ஆச்சரியமாக பார்த்த ஜெர்மனி நாட்டு மக்கள், நெகிழ்ந்து போன முதலமைச்சர் stalin.
அப்படி
அப்படி ஜெர்மனி நாட்டு விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இறங்கியதும் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை பொருளாதார இலக்காக நிர்ணயித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பணியாற்றி வரும் நிலையில் தற்போது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஒரு வார பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
ஒரு தற்போது அதன்
படி நேற்று காலை 9 மணிக்கு விமானத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனிக்கு புறப்பட்டுச் சென்றார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு அவரது மனைவி துர்கா stalin, முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலாளர்கள், அமைச்சர் TRP ராஜா, பாதுகாப்பு அதிகாரிகளும் உடன் சென்றனர்.
இந்த
நிலையில் நேற்று இரவு 9 மணி அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி விமான நிலையம் சென்றடைந்தார்.
அப்போது
அங்கு நடந்த ஒரு நிகழ்வு தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது ஜெர்மனி விமான நிலையம் சென்று இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அங்கு வாழும் ஜெர்மனி வாழ் தமிழர்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
முக்கியமாக
முக்கியமாக குடும்பம் குடும்பமாக வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க ஜெர்மனி வாழ் தமிழர்கள் காத்து கொண்டிருந்தனர்.
அதாவது
அதாவது தமிழர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடும்பமாக வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
குறிப்பாக
குறிப்பாக நீண்ட வரிசையில் கியூவில் நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை ஜெர்மனி வாழ் தமிழர்கள் வரவேற்றனர்.
அதன்
படி விமான நிலையம் வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி வாழ் தமிழர்களின் இந்த செயலை பார்த்து நெகிழ்ந்து போனார்.
மேலும்
மேலும் அங்கு கியூவில் நின்று கொண்டிருந்த அனைத்து ஜெர்மனி வாழ் தமிழர்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனித்தனியாக சந்தித்து அவர்களுக்கு கை கொடுத்து நன்றி தெரிவித்தார். அது மட்டுமல்லாது அவர்களது குழந்தைகளை தூக்கி கொஞ்சிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த நெகிழ்ச்சியுடன் காணப்பட்டார்.
அது முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க கிலோமீட்டர் கணக்கில் கியூவில் நின்று ஜெர்மனி வாழ் தமிழர்கள் வரவேற்றதை பார்த்து அங்கிருந்து ஜெர்மனி நாட்டு மக்கள் ஆச்சரியப்பட்டு போயினர்.
இதற்கு
இதற்கிடையே ஜெர்மனியில் தமிழர்களின் பாசத்தை கண்டு நெகிழ்ச்சியடைந்ததாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார்.
இந்த
நிலையில் தற்போது ஜெர்மனி சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் ஜெர்மனியில் முதலீட்டாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்.
அத்துடன்
இன்றைய தினம் ஜெர்மனி பயணத்தை முடித்துக்கொண்டு நாளை, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி இங்கிலாந்து தலைநகர் லண்டனுக்கு புறப்படுகிறார் முதலமைச்சர் stalin.
அதன்
படி நாளை மறுநாள் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்று தொழில் முனைவோரை சந்திக்கிறார் முதலமைச்சர் stalin.
இதேபோல்
போல் தொடர்ந்து லண்டனில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் செப்டம்பர் 8ஆம் தேதி காலை சென்னை திரும்ப இருக்கிறார்.
ஜெர்மனி
சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிலோமீட்டர் கணக்கில் கியூவில் நின்று உற்சாக வரவேற்பு கொடுத்த ஜெர்மனி வாழ் தமிழர்கள் செய்த இந்த செயல் பற்றியும், அலுப்பிருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்திக் கொள்ளாமல் தனக்காக காத்து கொண்டிருந்த ஜெர்மனி வாழ் தமிழர்களை ஒவ்வொருவராக தனித்தனியாக பொறுமையாக சந்தித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பயண.